உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு மார்கழி மாதம் 7ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி நடந்துச்சு. இந்த வைகுண்ட ஏகாதசியை நம்ம எல்லாரும் கும்பிட்றோம். வசதி இருக்கிறவங்க நேரில் போய் கும்பிட்றாங்க, ஒரு சிலர் டிவியில் பார்த்து கும்பிட்றாங்க, ஒரு சிலர் வந்து பார்க்க போனால் மனசில் நினைச்சு கும்பிட்றாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியை பார்க்குறவங்களுக்கு 1000 காலத்து பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வந்துருவோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம பையனுக்கு கல்யாணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நம்ம பொண்ணுக்கு கல்யாணமாகும், இது மாதிரி 1000 கோரிக்கைகளை வச்சு கும்பிட்டாங்க. இப்ப அந்த வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சு இந்த வைகுண்ட ஏகாதசியின் பலனாக 3 ராசிக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம். அதுல ஃபர்ஸ்ட் மீன ராசி, இரண்டாவது மகர ராசி, மூன்றாவது கும்பராசி. இப்ப மீன ராசிக்கு நாம் சொல்லிட்டோம். ரெண்டாவது இப்ப சொல்ல போறது வந்து மகர ராசி. இப்ப மகர ராசி ஆகப்பட்டது பாதச்சனியில் இருக்கிறாங்க. அந்த பாதச்சனியில் இருந்து இந்த கடந்த 5 வருஷமாகப்பட்டது கஷ்டங்கள் பட்டு அந்த கஷ்டத்திலிருந்து பார்க்க போன விடுதலையாக முடியாமல், நான் என்ன செய்வது அப்படிங்கிறது தெரியாமல் பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சுக்கிறவங்க எல்லாமே இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலை வந்து வேலையாட்கள் நிலைக்காமல், அப்ப தொழில லாஸ் ஆகி ஒரு சிலர் ஆகப்பட்டது. இப்ப குடும்ப வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்த குடும்ப வாழ்க்கையில அந்த குடும்ப வாழ்க்கையிலுமே சில திருப்தி இல்லாமல் சில மனஸ்தாபங்கள் வந்து அடுத்தவங்களால பிரச்சனைகளும் வந்து அந்த குடும்ப வாழ்க்கையும் கெட்டு போய் குடும்பமும் செதறி போய் குடும்பத்துல வந்து நல்ல நிம்மதி இல்லாமல், கணவர் எங்கேயோ வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாருன்னா அந்த வீட்டுல நிம்மதி இருக்கணும் இல்லையா, அந்த நிம்மதி கிடைக்கிறது இல்லை. இப்ப கணவர் இல்லாத வீட்டுல ஒரு பெண்ணாகப்பட்டது வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கும் வீட்டுல நிம்மதி இல்லை.
அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே பார்த்து நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான், நீ முடிஞ்சு போச்சு, நீ நாம தேற மாட்டோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்த உங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள். எங்களுக்கு கோடி வேண்டாம் சாமி, நாங்க இருக்கிற சூழ்நிலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்ம விடுபட்டு இருந்தாவே போதும் அப்படின்னு தான் நீங்க கேட்கறீங்க. நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அதே சமயத்துல கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் ஆப்பட்டது ஒவ்வொன்றாக தீரப்போகிறது. உங்களுடைய கஷ்டத்துக்கு விடுதலை கிடைக்க போகிறது. நீங்க வாழ்ந்து வந்த அந்த கஷ்டத்தில் வாழ்ந்து வந்த அந்த கஷ்டங்களாகப்பட்டது படிப்படியாக உங்களை விட்டு குறைய போகிறது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். செஞ்சுட்டு இருந்த வேலை திடீர்னு போயிருச்சு, அந்த வேலையாவது நம்மளுக்கு கிடைக்குமா, இல்லை அந்த வேலை போனா பரவாயில்ல, நம்மளுக்கு வேற இடத்துலயாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு 2 மாசம் 3 மாசம் 4 மாசமா வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, இன்னுமே கிடைக்கல. கண்டிப்பாக கிடைக்கும். இது போக நீங்க வேலையை எதிர்பார்த்திருக்கிறீங்க, கண்டிப்பாக நடக்கும், நல்ல வேலையே கிடைக்கும். அப்போ ஒரு பிஸ்னஸ்ல வந்து பார்க்க போனால் லாஸ் ஆகிட்டு இருக்குது, அந்த பிஸ்னஸில் நாம் எடுத்து நடத்தணும், அதற்கு வேலையாட்கள் கரெக்டாக அமையணும் அப்படின்னு நினைச்சாலும் அதற்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய நேரங்களாகப்பட்டது உங்களுக்கு நல்லபடியாக அமையும். நீங்கள் பாத சனியை பற்றி கவலைப்படாதீர்கள். மகர ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு. அந்த ராகு பகவானுடைய சப்போர்ட் இது ஒண்ணு போதும். ஏன் சொல்றேன்னா ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப அந்த 3, 6, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆப்பட்டது பல மடங்கு உங்களுக்கு தூக்கி விட்டுருவாரு. அதுபோக இந்த ஏகாதசிக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஆகப்பட்டது, கிரக அமைப்புகள் ஆகப்பட்டது நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக மகர ராசியில பிறந்தவங்க தன்னுடைய சுமையை இறக்கி வைக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. அப்ப அந்த சுமைங்கிறது உங்களுக்கு குறையக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க எவ்வளவோ கஷ்டத்துக்கு ஆளாகி, எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு ஆளாகி, எவ்வளவோ சோதனைகளுக்கு ஆளாகி இருந்தா கூட அந்த சோதனைகளும் அந்த பிரச்சனைகளும் அந்த கஷ்டங்களும் உங்களை விட்டு மெல்ல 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 விலகக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லோரும் நல்லா இருக்க போறீங்க.
நல்லது நடக்க போகுது, நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகிறது, உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகிறது, உங்களுடைய தன்மானம் உயரப்போகிறது. உங்களை பார்த்து யாராரு கைகுட்டி சிரித்தார்களோ, யாராரு உங்களுடைய வளர்ச்சி குன்றிய காலத்தில் உங்களை பார்த்து இகழ்ந்து பேசினார்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து வளம் வர போகிறீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மகர ராசிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. மகர ராசியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மகர ராசிக்காரங்களாகப்பட்டது தைரியமாக தன்னம்பிக்கையோடு என்னால் சாதிக்க முடியும், நான் சம்பாதிப்பேன், நான் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்தே தீர்வேன் இப்படிங்கிற ஒரு முயற்சியை மட்டும் கையில் எடுத்துட்டு நீங்க புறப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்லது நடந்து அதை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படலாம். பொறாமப்பட்டது மட்டும் இல்லை, உங்களை பார்த்து இகழ்ச்சி பண்ணினவங்க அவங்க எல்லாருமே மூக்கு மேல விரல் வைக்கணும். அந்த அளவுக்கு ஆகப்பட்டது ஒரு உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஆகப்பட்டது உங்களுக்கு நல்லா இருக்குது. தைரியமாக இருங்கள். இது போக தவறான பாதையில போக வேண்டாம். தவறான பாதையில யார் போனாலும், தவறான வழியில பணம் வருதுன்னு சொல்லி முயற்சி பண்ணினாலும் கண்டிப்பாக சிக்கிக்குவீங்க. அது போக தவறான பாதையில யார் போனாலும், தவறான பெண்கள் சாகவாசம், தவறான ஆண்கள் சாகவாசம் எது இருந்தாலும் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க இந்த பீரியட்ல. அதனால அதை எல்லாமே விட்டு தவிர்த்து நல்ல பாதையில போய் நல்ல பேர் எடுத்து நல்ல வாழுங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க இயற்கையிலேயே ஒருத்தரை பார்த்து, அதாவது நீங்க செய்யக்கூடிய வேலையை விரும்பி செய்யறவங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த வேலையில ரொம்ப திருப்தியை இறங்கி செய்வீங்க. அது போக நீங்க தான தர்மம் பண்ணுவதில் வல்லவர்கள். தனக்கு இருக்குதோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம் முடியோ, வாங்கி பழக்கம் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. அதற்கு முன்னாண்ட நீங்க நிறைய பேருக்கு அந்த தானம் பண்ணி தனக்கு இல்லாமலே நீங்க கஷ்டப்பட்டிருக்கிறீங்க. அதையும் புரிஞ்சுட்டு தனக்கு மிஞ்சியது தான் தானம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மகர ராசியில பிறந்தவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி அந்த சூழ்நிலை மூலியமாக கண்டிப்பாக உங்களை சுத்தி இருக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுவீர்கள். நீங்க நல்லா இருந்தா இந்த 10 குடும்பம் நல்லா இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஆகப்பட்டது நல்லா இருக்கும். தைரியமாக இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக மகர ராசிக்காரங்களாகப்பட்டது என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றீங்க. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் மனமார்ந்த ஆறுதல் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு எங்கிட்ட பார்க்க சொல்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். இது போக நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகம், நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோன்னு நினச்சிங்கன்னா கீழே 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், அனுப்பிச்சு வைங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.